இப்போ சர்ட்டு வந்து 2 மீட்டர் இருக்குது. 2 மீட்டரில் நம்ம வந்து டிராயிங் வரைய போகிறோம். ஆஃப் சர்ட்டு வெட்ட போகிறோம். இப்போ நேராக வந்து 2.5 இன்ச்சு வச்சு ஒரு கோடு போட்டுங்க. ஏரோ செட்டு லைட்டாக வந்து மேலே ஏற்றிடுங்க. ஏன்னா அது வயிறு உள்ள சட்டை, அதுக்கு தகுந்த மாதிரி மேலே ஏற்றுறோம். உயரம் 28.5, 28.5க்கு 1 இன்ச்சு கூட, ஏரோனால 1 இன்ச்சு கூட வச்சு 29 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஷோல்ட்ரு இறக்கம் 20 இன்ச்சு ஷோல்ட்ரு, 2.5 இன்ச்சு இறக்கிக்கோங்க. பாடி 45, 45 9 இன்ச்சு இறக்கிங்க. 9 இன்ச்சு 45க்கு 9க்கு மேலே இறக்க தேவையில்லை. 9 9 18, 1.5 இன்ச்சு மேலே ஏற்றி 16.5யில் ஒரு கோடு போட்டுக்கிட்டேன். நேராக ஒரு கோடு. இது ஷோல்ட்ரு கோடு, இது முண்டா இறக்கம் கோடு, இது வயிறு கோடு, எல்லாமே வரைஞ்சிட்டோம். இப்போ ஷோல்ட்ரு இங்கே வந்து எவ்வளோ வச்சோம்? 2.5 வச்சோம். இங்கே 2.75 வச்சுங்க. காலர் அளவு வந்து 16.5, 16.5க்கு 2.75 வச்சுக்கோங்க. ஷோல்ட்ரு 19.75, 10 10 ஒரு புள்ளி வச்சுட்டேன். இது 12.75, 12.75க்கு 13 ஒரு புள்ளி, 1/4 இன்ச்சு சேர்த்து வைங்க. தைக்கிறதுக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்து வச்சா போதும். தையலுக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு வச்சா போதும். இது 13.25, 13.25க்கு 13.5 ஒரு புள்ளி வைக்கிறேன், 1/4 இன்ச்சு தையலுக்காக. இதுவும் 13.25. வயிறு இருக்குது, வயிறு இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி வெட்டுறோம். இங்கே வயிறு உள்ளவங்களுக்கு இங்கே சதை இருக்காது, இங்கே வயிறு இருக்கும், இங்கே வயிறு இருக்கும். 13.25 வச்சுட்டேன். இப்போ நான் பாருங்கள், ஸ்கேலை வந்து எந்த அளவுக்கு பெண்டு போடுற மாதிரி இந்த இடத்துல பெண்டு பண்ணணும். இந்த இடத்துல எதுக்குன்னா இந்த இடத்துல சதை இருக்காது, இந்த இடத்துல வயிறு இருக்கும். வயிறு இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பெண்டு பண்ணி போடுறோம். பெண்டு பண்ணி போடுறோம். வயிறுக்கு தகுந்த மாதிரி மேலே மாறிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஏரோ வெட்டுவதை கவனமாக. 13.5யில் பாதி 6.75. இங்கேருந்து 1.5 இன்ச்சு மேலே தூக்கிக்கங்க. 1.5 இன்ச்சு மேலே தூக்கிட்டு கரெக்டாக இங்கேருந்து அழகாக மெதுவாக அப்படி போயிருங்க. 1.5 இன்ச்சு மேலே வச்சுட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 45 இன்ச்சு பாடி, 11.25. இங்கேருந்து 1.25 இன்ச்சு உள்ளே வந்துடுங்க. 1.25 இன்ச்சு உள்ளே வந்து அழகாக பெண்டு பண்ணி போடுங்க. பெண்டு பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அழகாக இந்த இடத்துல லைட்டாக ரொம்ப கரு கொடுக்கக்கூடாது, மீடியமான கரு இருந்தால் போதும். ஏன்னா இந்த இடத்துல நம்ம வந்து ஓவர்லாக் போட்டு தைக்க போகிறோம். அதனால் ரொம்ப வந்து தோண்டக்கூடாது, தோண்டினா சரியாக இருக்காது. இதுக்கு இதுக்கு கிராஸ் பண்ணிட்டோம். இப்போ பாக்கெட்டு மேலேருந்து 8.25 இறக்கிறேன். இங்கேருந்து 2.25. பாக்கெட் அகலம் வந்து 5.25. எல்லாமே நம்ம வரைகிறோம், சும்மா வரைஞ்சி கொடுத்துறோம்.
பாக்கெட் வரைஞ்சிட்டோம். இப்போ பாருங்க, ஷோல்ட்ரு எல்லாம் முண்டா எல்லாமே அழகாக வரைஞ்சிருக்கும். இது மாதிரி தான் நீங்கள் வரையணும். வரைஞ்சால் சிறப்பான முறையில் இருக்கும். வயிறு உள்ள சட்டை இது. வயிறு உள்ள சட்டைக்கு இங்கே பெண்டு பண்ணிவிட்டு வயிறை பெருசு பண்ணிக்கணும். பெருசு பண்ணிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி முறையில் வந்து நீங்கள் வெட்டணும். வெட்டினீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இப்போ இந்த இடத்துல கிராஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல கோடு ஆப்ஸ்லாக்கு வெட்டும் பயிற்சி. இந்த இடத்துல பெண்டு பண்ணி அழகாக அப்படி பெண்டு பண்ணி உள்ளே போயிருங்க. இப்போ 2 மீட்டர் தான் இருக்குது. பாடி பெருசாக சிங்கிள் சிங்கிளாக எடுங்க. அப்போ தான் வந்து துணி பத்தும். அந்தந்த துணிக்கு தகுந்த மாதிரி சட்டை கட்டிங்கை வந்து மாற்றி வெட்டணும். ஒரு ஃப்ரெண்டு எடுத்துட்டோம். ஒரு ஃப்ரெண்டு தான் எடுத்திருக்கேன். இன்னொரு ஃப்ரெண்டு வந்து தனித்தனியாக எடுக்கணும். அப்போ தான் துணி பத்தும். ரெண்டு மீட்டர் தான் இருக்குது. 2 மீட்டரில் வெட்ட முடியாது, 2.25 வேணும். நம்ம 2 மீட்டரில் தான் வெட்டுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட்டிங்கை மாற்றி வெட்டணும். இப்போ 24.5, 24.5க்கு தகுந்த மாதிரி மாற்றுறேன். பேக்கு 12.25, 12.5 வைக்கிறேன். 24, 12.25, 12.25 வைக்கிறேன். கரெக்டாக அந்த கோட்டில் கொண்டு வந்து அப்படியே வச்சுருங்க. 24.5, 12.5, இங்கே வந்து 24, 12.25 வச்சுட்டேன். வச்சுட்டு கரெக்டாக அந்த கோடுக்கு கீழே இறக்கிடுங்க. ஏன்னா நம்ம வந்து குறைக்க போகிறோம். இப்போ இங்கேருந்து 1.25 இன்ச்சு இறக்கிங்க. 1.25 இறங்கி இறக்கி நேராக ஒரு கோடு வச்சுட்டோம். இப்போ ஷோல்ட்ரு 19.75க்கு 19.75 அப்படியே வைங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. அப்படியே வச்சுட்டு லைட்டாக அந்த பாடியில் அழகாக அப்படி கிராஸ் பண்ணிடுங்க. கிராஸ் பண்ணிட்டு அழகாக அப்படி வெளில போயிருங்க. அவ்வளோதான். இது எந்த வகையான மாற்றமும் வராது. துணி கம்மியாக இருந்தால் சிங்கிள் சிங்கிளாக தான் எடுக்கணும்.
இப்போ 1 இன்ச்சு குறைச்சிருங்க. பேக்கை 1 இன்ச்சு குறைச்சிட்டோம். இப்போ ஒரு ஃப்ரண்ட்டு ஒரு பேக்கு தைச்சிருக்கோம். இப்போ பாருங்கள், பேக்லேயும் ஃப்ரண்ட்லேயும் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். ஃப்ரண்ட்டு நல்லா கீழே இறங்கி போகும். அது மாதிரி பேக்கும் வந்து மேலே ஏறிக்கும். இப்படி வந்து இது பேக் வந்து மேலே ஏறினா வயிறு இருக்கிறனால ஃப்ரண்ட்டை இறக்கி விட்ருங்க. இறக்கி விட்டுட்டேன். இப்போ ஒரு ஃப்ரண்ட் எடுத்திருக்கோம், இன்னொரு ஃப்ரண்ட் எடுக்க போகிறோம். இப்போ துணி கம்மியாக உள்ள சட்டைக்கெல்லாம் இப்படி தான் வெட்டணும். இந்த மெத்தடில் வெட்டிங்கன்னா சிறப்பான முறையில் சட்டை வந்து நம்மளுக்கு துணியே அதிகமாக கிடைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி சட்டையை நம்ம வந்து வேறு மாதிரி வெட்டலாம். நான் சிங்கிள் சிங்கிளாக தான் எடுக்கிறேன். ஏன்னா துணி கம்மியாக இருந்தால் இந்த மெத்தடில் நீங்கள் எடுக்கணுங்கிறதா தான் இதை போடுறேன். ஆப்ஸ் லாக் வந்து 45 இன்ச்சு பாடி 2 மீட்டரில் நம்ம வெட்டுறோம். இப்போ இங்கே ஒரு ஃப்ரண்ட் எடுத்துட்டோம். இப்போ இங்கே ஒரு ஃப்ரண்ட் எடுத்துட்டோம். சென்டரில் போட்டு ஒரு ஃப்ரண்ட் எடுத்துட்டோம். இப்போ கை வெட்டுறதை கவனமாக பாருங்கள். கை வந்து எப்படி வெட்டுறேன்னு பாருங்கள். இப்போ இங்கே ஒரு கையும் இங்கே ஒரு கையும் எடுக்க போகிறாங்க. கை இங்கே ஒரு கையும் அங்கே ஒரு கையும் எடுக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு இங்கே ஒரு கை எடுத்துடலாம். இப்போ இங்கேயும் ஒரு கை எடுக்கலாம். ரெண்டு விதமாக கை எடுக்கலாம், எப்படி வேணாலும் எடுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஆல்ட்ரு பண்ணி அழகாக வந்து கை வந்து கோடு சட்டைனால கொஞ்சம் கவனமாக வெட்டணும். கை நீளம் 10.5, 11 வச்சுட்டேன். 1.5 இன்ச்சு தையலுக்கு வச்சு 1.5 இன்ச்சு பட்டி மடிக்கிறதுக்கு வச்சுட்டேன்.
வச்சுட்டேன். இப்போ 11.25, 11.25க்கு நான் 10.5 இன்ச்சு தான் வைக்கிறேன், போதும். ஏன்னா ஃபிட்டிங் சட்டை கொஞ்சம் மீடியமான ஃபிட்டிங் சட்டை. கை லூஸ் வந்து 15.5, 8.25 ஒரு புள்ளி வைக்கிறேன். 11.25 நீங்கள் வைக்கக்கூடாது, வச்சிங்கன்னா சிறப்பாக இருக்காது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம, ஏன்னா ஃபிட்டிங் சட்டை சட்டை வந்து ரொம்ப லூஸாக போயிடக்கூடாது. இப்போ நம்ம வச்சுருக்கிறது 3/4 இன்ச்சு கம்மின்னு 10.5, இந்த பக்கம் வந்து 11.5 வந்துருச்சு, 11.5 வந்துருச்சு. இந்த இடத்துல ஒரு பெண்டு கொடுத்துங்க, கையில் ஒரு பெண்டு கொடுத்துங்க. கையை வந்து ரொம்ப தோண்டக்கூடாது. தோண்டிங்கன்னா வந்து பெரிய பாடினால அந்த முண்டா வந்து நல்லா இல்லாமல் போயிடும். முண்டா மேலே ரெடிமேட் ஸ்டிச்சிங் போட்டாலும் ரொம்ப தோண்டக்கூடாது, மீடியமாக தான் தோண்டணும். இப்போ அழகாக எடுத்துட்டோம், ரவுண்ட் எடுத்துட்டோம். இப்போ இன்னொரு கை வெட்ட போகிறோம். ரெண்டு கை தேவை, இன்னொரு கை வெட்டுவது கவனமாக பாருங்க. கோடு மேட்ச் பண்ணிடுங்க, கோடு மேட்ச் பண்ணி வெட்டுங்க. கோடு தான் முக்கியம், கோடை கரெக்டாக மேட்ச் பண்ணிடுங்க. உல்ட்டா உல்ட்டா பார்த்துங்க. கையில் இந்த பக்கம் மட்டும் சின்ன ஜாயிண்ட் வருது, இந்த இடத்துல சின்ன ஜாயிண்ட் வைக்கணும். ஏன்னா கோடு மேட்ச் பண்ணுறதுனால அந்த கோட்டுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே பண்ணுறேன். இப்போ இங்கே ஒரு ஜாயிண்ட் வைக்கணும், இந்த இடத்துல ஒரு ஜாயிண்ட் வைக்கணும். ஜாயிண்ட்டுக்கு பீஸ் பார்க்கணும். கரெக்டாக வந்துருச்சு. இந்த பீஸ் வந்து இந்த இடத்துல ஸ்டாப்லர் பண்ணிடணும். ஸ்டாப்லர் பண்ணிட்டோம்னா இந்த இடத்துல ஜாயிண்ட் இருக்குன்னு அர்த்தம். தைக்கிறவங்க சரி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கையை வந்து ரெண்டாக மடித்து போட்டு சென்ட்ரு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ சென்ட்ரு கரெக்டாக இருக்கான்னு ஷோல்டரில் வெட்ட போகிறோம். இப்போ கோடு போட்டோம். ஷோல்ட்ரு வெட்ட போகிறேன். இதுதான் சென்ட்ரு. கரையை வெட்டிடுறேன். இப்போ ஷோல்ட்ரு வந்து 45 இன்ச்சு பாடி, 5.75 இன்ச்சு வைக்கிறேன் அகலம். 5.75, 19.75 கரெக்டாக இங்கே வச்சுட்டேன். ரைட். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து 2.25 இறக்கிங்க, இங்கேருந்து 2.75 தள்ளிக்கங்க. இது என்ன கணக்குனா, ஃப்ரண்டில் என்ன வச்சோமோ, இப்போ ஃப்ரண்டில் வந்து 2.5 இறக்கியிருக்கோம், 2.75 வச்சுருக்கோம், 10 ஒரு புள்ளி வச்சுருக்கோம், 10 ஒரு புள்ளி இங்கே வச்சுட்டோம். இங்கே 2.75 வச்சுட்டேன். 2.75 வச்சுட்டு அழகாக இங்கே ஒரு கோடு போடுறேன். கோடு போட்டேன். 2.75 இங்கே வைக்கப்பட்டது. பார்த்தீங்கன்னா இதுவும் இதுவும் ஒரே அளவு இருக்கும். இது வந்து 7.75. இந்த 7.75 இங்கே வந்துருச்சு பாருங்கள். கரெக்டாக அந்த 7.75 இங்கே வந்துருச்சு. ஓகே. இப்போ இதுக்கு நேராக அப்படி கோடு, இதுலேயும் இந்த ரவுண்டு விட்டேன், ரவுண்டு வந்துருச்சு. இப்போ பேக்கில் எப்படி இந்த அளவு வந்துச்சுன்னா, பேக்கில் இந்த அளவு தான் நம்ம வச்சுருக்கோம். பின்னாடி வந்து 19.75 வச்சுருக்கோம். இந்த 19.75 இங்கே வச்சுட்டேன். வச்சுட்டு அழகாக இங்கே ஒரு கோடு போடுறேன். இப்போ வந்து கோடு சென்ட்ரு, இது கரெக்டாக அந்த கோடு சென்டருக்கு தகுந்த மாதிரி எல்லாமே அக்யூரேட்டாக நம்ம வைக்கிறோம்.
அந்த பேக்கை திறந்த வீடு திறந்து தான் இருந்துச்சு. அப்ப நாளைக்கு வந்து இல்ல இல்ல, நீ நாளைக்கு வந்து தர. அவர் வீட்டுல தான் இருக்கிறாரு, எங்கேயும் போல. வேற யார்கிட்ட சொல்லிடுவாங்க, சும்மா இருந்தா ஒழுங்கா வைக்கலாம், ஒழுங்கா நாளைக்கு வந்து தர வைக்கிறதுலாம் வந்து செஞ்சுட்டு போ. இப்ப நான் இங்க ரோட்டுக்கிட்ட வந்துட்டேன், எனக்கு வண்டி கூட இல்லை. நான் இப்ப நீ
இங்கே வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பேக்கில் வந்து ஷோல்ட்ரு வந்து என்ன இருக்கோ அதுதான் இங்கே இருக்கும். பேக்கில் என்ன இருக்கோ அதை அக்யூரேட்டாக இங்கே வச்சுட்டேன். இப்போ வந்து ஃப்ரண்டில் என்ன வேணுமோ, ஃப்ரண்டில் கரெக்டாக இது என்ன வேணுமோ அதை அப்படியே வச்சுட்டோம். இதில் என்னென்ன இருக்கோ அதை அப்படி அப்படியே ஃபாலோ பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கையில் வந்து பார்த்திங்கன்னா ஷோல்ட்ரு வந்து பேக்கில் வந்து கரெக்டாக அந்த கோடு வந்து கரெக்டாக அப்படி மேட்ச் ஆகிற மாதிரி, கரெக்டாக அந்த கோடு மேட்ச் ஆகிற மாதிரி எல்லாமே செட் பண்ணியிருக்கேன். இது மாதிரி தான் நீங்கள் பார்க்கணும். அப்புறம் வந்து கையை மடக்கி வச்சுட்டு கையில் வந்து ஷோல்டரோட அளவை வச்சுட்டு நம்ம எந்த அளவுக்கு வெட்டணுங்கிறதையும் இதில் பார்த்துக்கணும். இங்கே காலஞ்சி இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸ் எவ்வளோ இருக்குது. நம்ம வெட்டுற மாதிரி தான் நம்ம வந்து முண்டா வெட்டியிருப்பேன். முண்டாவும் கரெக்டாக இதில் இருக்கிற மாதிரியே செட் பண்ணியிருப்பேன். முக்கால் இன்ச்சு வெட்டி தான் சட்டை தைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அரை இன்ச்சு வெட்டிட்டு சட்டையை தைச்சாங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். இது 45 இன்ச்சு பாடிக்கு நம்ம வெட்டின பயிற்சி. இது ஷோல்ட்ரு வந்து அழகாக வெட்டியிருக்கோம். ஷோல்ட்ரு வந்து பக்காவாக வெட்டியிருக்கோம். ஷோல்ட்ரு வெட்டினதை பார்த்துட்டீங்க, கை வெட்டினதை பார்த்துட்டீங்க, எல்லாமே வெட்டினதை பார்த்துட்டீங்க. இது வரைக்கும் பார்த்த உள்ளவங்க நன்றி சொல்லிட்டு வாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க தையலகம், வளர்க தையல் கலை.